நெஞ்சை பதற வைக்கும் ஹிட்லரின் வாழ்க்கை வரலாறு. அடோல்ஃப் ஹிட்லர் என்பவர் ஓர் ஆஸ்திரியர். முதலாம் உலக மகா யுத்தத்தின் போது அவர் ஜேர்மனிக்காக போரிட்டார். வைமார் ஆட்சி காலத்தில் அரசுக்கு எதிராக சூழ்ச்சி செய்தமையால் சிறையில் இடப்பட்டார். சிறை வாழ்க்கையின் போது அவர் தனது புகழ்பெற்ற எனது போராட்டம் என்ற நூலை எழுதினார். அந்த நூலில் ஜேர்மனிய நாசிசவாதம் குறித்து அவர் தமது கருத்தை வெளியிட்டார். சிறையிலிருந்து சுதந்திரமடைந்த பின் ஜேர்மனியின் உச்ச இனவாதத்தை பரப்பிய ஹிட்லர் 1933இல் இந்நாட்டின் பாராளுமன்றத்தின் ரிஸ்டாக் அதிகாரத்தை கைப்பற்றி ஜேர்மனியின் சான்சலரானார். ஹிட்லரின் கட்சி தேசிய சோசலிச கட்சி என அழைக்கப்பட்டது. இப்பெயரிலிருந்தே நாசிசம் என்ற சொல் உருவாக்கப்பட்டது. ஹிட்லர் தனது பிரசாரங்களின் முன்னிலையில் சொற்பொழிவதற்கு, மக்களின் மனதை கவர்வதற்கும் உரையாடுவதற்கும் பயிற்சி எடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஹிட்லர் 1933இல் பாராளுமன்றத்தின் ஏனைய உறுப்பினர்களின் ஆதரவுடனேயே அதிகாரத்திற்கு வந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனினும் படிப்படியாக தனது அதிகாரத்தை உறுதிப்படுத்திக் கொண்டதோடு சர்வாதிகாரத்தை தன் நிலைநிறுத்திக் கொண்டார். அவர் ஜேர்மனியின் சான்சலர் பதவிக்கு நியமிக்கப்படும் போது வொன் ஹிண்டன்பர்க் என்பவர் ஜேர்மனியின் ஜனாதிபதியாக பதவி வகித்தார். வயோதிப ஜனாதிபதியாகிய ஹிண்டன்பர்க்
சிறிது காலத்தில் இறக்கவே ஹிட்லர் ஜனாதிபதியின் அதிகாரங்கள் அனைத்தையும் தன்வசப்படுத்திக் கொண்டார். தேர்தல் நெருங்கும் சமயத்தில் ஆதரவாளர்களை பயன்படுத்தி ஜேர்மன் பாராளுமன்ற கட்டடத்துக்கு தீ வைத்ததோடு அக்குற்றத்தை கம்யூனிஸ்டுகள் மீது சுமத்தினார். இதனைத் தொடர்ந்து அவர் சகல அரசியல் கட்சிகளையும் தடை செய்ததோடு சம உடைமைவாதிகள், அதாவது சம உடைமைவாதிகள் மற்றும் யூதர்கள் போன்ற எதிரிகளையும் கூட்டோடு அழிக்க ஆரம்பித்தார். இதன்போது ஹிட்லரின் SS இராணுவமும் கெஸ்டாப்போ எனும் இரகசிய பொலிசாரும் மிலேச்சத்தனமான கொலைகளில் ஈடுபட்டனர். ஹிட்லர் ஊடகங்களை தனக்கு வாய்ப்பாக உச்சமான பயன்படுத்தி கொண்டார். அவரின் ஊடக நடவடிக்கைகள் பொறுப்பாக இருந்த, அதாவது அவரின் ஊடக நடவடிக்கைகளுக்கு பொறுப்பாக இருந்த கோபல்ஸ் என்ற அமைச்சர் ஊடாக தர்மங்கள் அனைத்தையும் அத்துமீறி தலையிட்டு ஹிட்லருக்கு சார்பான மக்கள் கருத்தை ஏற்படுத்துவதில் ஊடகங்களை முழுமையாக பயன்படுத்தினார். ஜேர்மனியின் ஜனநாயக சுதந்திரம் முழுமையாக அத்துமீறப்பட்டன.
பத்திரிகை சுதந்திரம் மற்றும் கூட்டம் கூடும் சுதந்திரம், கருத்து வெளியிடும் சுதந்திரம் அனைத்தும் தடை செய்யப்பட்டன. ஹிட்லர் வாக்குறுதி அளிக்க உன்னதமான ஜேர்மனியை கட்டியெழுப்புவேன் என்ற வாக்குறுதியை ஹிட்லர் அளித்ததால் மக்கள் பொறுமையுடன் இருந்தனர். ஹிட்லர் ஜேர்மனியின் கம்யூனிசவாதிகளை நசுக்குவதை கண்ட மேலைத்தேய முதலாளிகளும் ஹிட்லருக்கு சார்பாக தனது செயற்பாடுகளை செய்யத் தொடங்கினர். 1934இல் சர்வதேச சங்கத்தில் இருந்து விலகிய ஹிட்லர் ஜேர்மனியை மீண்டும் யுத்தத்தை நோக்கி இட்டுச் சென்றார். 1938இல் அயல் நாடாகிய ஆஸ்திரேலியாவை ஆக்கிரமித்த ஹிட்லர் அதனை ஜேர்மனியுடன் இணைத்து கொண்டு அங்கு நாசிசவாத ஆட்சியொன்றை ஆரம்பித்தார். இதனைத் தொடர்ந்து செக்கோசிலோவேக்கியா மீது தனது அவதானத்தை செலுத்திய ஹிட்லர் அங்கிருந்து மக்களை செக்கோஸ்லோவேக்கியர், ஜேர்மனியினர் என அவர்களை இனரீதியாக பிரித்து சுடெட்லாந்து எனும் பெயரில் தனி நாடு ஒன்றை உருவாக்க உதவினார். அதனைத் தொடர்ந்து சுடெட்லாந்தை மட்டுமல்ல செக்கோஸ்லோவேக்கியாவை ஆக்கிரமித்த ஹிட்லர் அந்நாட்டை ஜேர்மனியின் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வந்தார்.